அட்டியை கிளப்பிடுறேன், அணியத்தை உயர கிளப்பிடுறேன். ஸ்பீடு வைக்க வைக்க என்னத்தையே ஒரு களத்தை கொடுத்தா போய் கேட்கணும். எங்கிட்ட உயரம் போய் நானு.
பொதுவாகவே வடக்குல இருந்து தெற்குக்கும் தெற்குல இருந்து வடக்குக்கும் போக வேண்டிய படகுகள் பாம்பன் பாலத்தை கடந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. பழைய ரயில்வே பாலம் கடல் மட்டத்திலிருந்து மூணு மீட்டர் உயரம் வரை தான் கட்டப்பட்டிருந்துச்சு. அதன் பிறகு கட்டப்பட்ட புதிய ரயில்வே பாலம் மீனவர்களோட கோரிக்கையை ஏற்று ரயில்வே நிர்வாகம் அஞ்சு மீட்டர் உயரம் வரைய கட்டி கொடுத்தாங்க. ஆனா பழைய ரயில்வே பாலம் நீக்கப்படாம இருக்கனால இன்ன வரைய மூணு மீட்டர் உயரம் உள்ள படகுகள் மட்டும் தான் கடந்து போயிட்டு இருக்கு. சில நேரங்கள்ல நேவி ரோந்து படகோ இல்லைன்னா வேற ஏதாவது கப்பல்களோ கடக்கும்போது இந்த பக்கம் வடக்குலேருந்து தெற்குக்கோ தெற்குலேருந்து வடக்குக்கோ போக வேண்டிய விசைப்படகுகள் அந்த கப்பலை ஃபாலோ பண்ணி அந்த பக்கம் கிராஸ் ஆகி போயிடுவாங்க. சில சமயங்கள்ல போட்டோட உயரத்தை குறைக்கிறதுக்காக போட்ல பெருமளவு தண்ணியை ஏற்றி அதை வந்து கொஞ்சம் உள்ள மூழ்கடிச்சு அந்த உயரத்தை குறைச்சு அந்த பாலத்தை வந்து கடந்து போவாங்க. பராமரிப்பு பணிகள் முடிஞ்சு வடக்கு செல்ல இருந்த மண்டபத்தோட விசைப்படகு ஒன்று இந்த உயரத்தை குறைக்கிறதுக்காக பெருமளவான தண்ணிகளை வந்து வெயிட்டா ஏற்றி உள்ள வச்சிருந்தாங்க. போட்டு போன திசையில அதிக காத்தடிச்சனால வெயிட் எல்லாமே ஒரு பக்கம் சாஞ்ச உடனேயே மொத்தமா அந்த போட்டே கவிழ்ந்து ஒரு மாதிரி தலைகுப்புற கவிழ்ந்துருச்சுங்க. வத்த வல்லம் எல்லாமே தலைகுப்புற கவிழ சான்சஸ் இருக்கு. ஆனா விசைப்படகுகள் அதிகபட்சம் தலைகுப்புற கவராது. இன்னைக்கு இந்த போட்டோட வெயிட் ஒரு பக்கம் சேர்த்து இணைந்தனால என்ன ஆயிடுச்சுன்னா மொத்தமாவே தலைகுப்புற கவிழ்ந்து மொத்தமா நீருக்குள்ள மூழ்கிடுச்சுங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா அதுல இருந்து ஆறு மீனவர்கள் எந்த ஒரு சேதமும் இல்லாம உயிர் தப்பிட்டாங்க. அது வந்து இன்னைக்கு நடந்த ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஆனா அந்த போட்டு கவிழ்ந்தது ரொம்பவே துக்கமான ஒரு விஷயம் தாங்க. என்ன காரணம் அப்படின்னா மொத்தமாவே பராமரிப்பு பணிகள் எல்லாமே நிறைவடைஞ்சிச்சுங்க அந்த போட்ல. மொத கடலுக்கு போக இருந்த அந்த போட்டு தாங்க மொத்தமா அன்னைக்கு தண்ணிக்குள்ள கவிழ்ந்துருச்சு. இதனால நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ திரும்ப அதை எடுத்து ரீஒர்க் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மொத்தமா மூழ்கின போட்டை என்ன பண்ணாங்கன்னா பெரிய விசைப்படகுகளால இரு பக்கமும் கயிறு கட்டி அதை வெளியே எடுத்தாங்க. அதை எடுக்கிறது தான் நம்ம இங்க பாத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன்.
ஆ சரியா போகுதுடா. அட்டியை கிளப்பிடுறேன், அணியத்தை உயர கிளப்பிடுறேன். ஸ்பீடு வைக்க வைக்க.
என்ன செய்ய, ஒரு களத்துக்கு கொண்டு தான் போய் சேர்க்கணும். எங்கிட்டாட்டு உயரம் கொண்டு போய் தானே ஆகணும். குந்துவாள் கொண்டு போவாப்புல வேற.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy Fishing dot com.